உட்காருப்பா, தனியா போய் அங்கிட்டு போய் குத்திட்டு வாப்பா. பெரிய பிரபுதாவாட்ட டான்ஸ் கிளாஸ் போனவரு இந்த ஆட்டம் என்னடா ஆட்டம் பாட்டை கடுத்து புட்டியா போ தம்பி. என் தம்பி மணிகண்டன் பாடும்போது கேப்டன் விஜயகாந்த் ஐயா ஆசீர்வாதம் செஞ்ச மாதிரி இருந்துச்சு. நன்றி தம்பி. அவ்வளவுதான். இந்தா இந்தா அவ்வளவுதான். 8 லட்ச ரூபா நாடக காசை வெறும் 8 மில்லியில கட்டுட்டானே ஐயா. அதை கொண்டு போய் ஏதாவது பண்ணுங்கய்யா. ஒரு 2-3 நாளைக்கு நீ யூரின் வராத அளவுக்கு பண்ணி விடுங்க. வெதர்ல அடிச்சு விடுங்க. பாவம், அவ ஒரே கம்பெனியா இருக்கும். உட்கார பங்காளி, ஏன்ட்ட இதெல்லாம் பிடிக்காது. நீங்க விளையாடுறத அங்கிட்டு போய் இது பண்ணணும். எந்திரிச்சா உட்காரத்தையும் செய்வேன். பங்காளி பங்காளி என்னைய பாரு பங்காளி, எங்கிட்டு இருக்க நீ? அமைதியா இரு. இந்த பாடியை கொண்டு போய் படுக்க போடு, கொஞ்சம் ஓமத்திரம் ஊத்தி விடு, ஓமம் பண்ணி விடு. என் நாடகமா இல்ல பஞ்சாயத்து தானா? நல்லா தாடா பண்ணி. ஒரு முளை கோமண துணியோடு,
ஒரு முளை கோமண துணியோடு.
நீங்க டீ சாப்பிடுறேன்னு நான் வர்ணிச்சுக்கிட்டு இருக்கேன், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். பழனி மலை போன சாமி, படைத்த பிரம்மனையே உன் படைப்பில் பிழை இருக்கு என்று சொல்லி மண்டையில் மடார்னு கொட்டி சிறையில் அடைச்ச முருகன் சாமி சாமி, தள்ளாத வயதினிலே நடக்க முடியாம கம்ப ஊண்டி வந்து அவை கிளவி நவா பழத்தை பிறக்கி திங்கும் போது அதிலே பாலகனாக மரத்திலிருந்து குதித்து சுட்டவனா உனக்கு வேணுமா, சுடாதவனா உனக்கு வேண்டுமா என்று விவாதம் நடத்தின சுப்பிரமணி சாமி ஓம் என்ற மந்திரத்தை தந்தைக்கு ஊட்டிய பழனிமல சாமி. எத்தனைய பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. நட சூப்பரியா.
எத்தனைய பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. சில தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எத்தனைய பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. நல்லதை சொன்னா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க?
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துகிட்டாங்க.
எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி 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 வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆளைத்தான நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு. ஒரு கெடா குட்டி ஆடு வளர்த்தோம்னா கடைசி வரைக்கும் வளர்க்குற ஆளை ஆடு நம்பாது, அவரை நம்பவே நம்பாது. இந்த வளர்க்குற ஆளு தினமும் அகத்தி கொலை வைப்பாரு, அருகம்புல் வைப்பாரு, வேப்பங்கொலை கட்டுவாரு, புண்ணாக்கு கொடுப்பாரு, தவிடு கொடுப்பாரு, அவர் திங்கிற சிலேபியை கொடுப்பாரு, சிக்கனை ஊட்டுவாரு. இந்த கெடா குட்டி திங்க, சின்ன குட்டியில இருந்த வளர்த்தா திங்க. ஆனா அந்த ஆளை அந்த கெடா நம்பாது. ஆட்டியாவாரி வருவார், வந்தவனே விலையை மதிக்கும் போது தொடைய ஒரு முடி பிடிப்பார். எதுக்கு பிடிக்கிறாரு, எத்தனை நாள் விழுகும்னு சடக்குன்னு பிடிப்பார். அப்ப அந்த கெடா சொல்ல, நல்லா மஜாஜ் பண்றானே, இந்த வெதரை ரெண்டு தட்டு தட்டுவார். ஏய் இவன் கொட்டையெல்லாம் தர்றோம். வியாபாரி அந்த கெடா நினைக்குமா, நல்ல பையனா இருக்கானே, கசடெல்லாம் நீக்கிறானே. காத்த பிடிப்பாரு, கழுத்தை பிடிப்பாரு, உடம்ப பிடிப்பாரு. அப்ப அந்த கெடா நினைக்குமா, நம்ம வளர்த்தையும் கூட இப்படி நம்மளை ஒரு நாள் கூட பிடிச்சி விட்டது இல்லையே, இவன் நல்லா பிடிக்கிறானே இந்த வியாபாரி. ஆனா அந்த வியாபாரி 5 மணிக்கெல்லாம் தண்ணியை தெளிச்சு வெட்டுவான்னு இந்த கெடா முட்டைக்கு தெரியாது. அதனாலதான் அறுக்கிற ஆளைத்தான நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு.
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க. நான் உள்ள போயிட்டு 10 நிமிஷத்துல வெளியே வாரேங்க. ஒண்ணுக்கு இருக்கிற அன்பர்களே இருந்து வாங்கங்க, வண்டி எங்க நிக்கிறதுன்னு பார்த்துட்டு வாங்கங்க. எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.